METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற AGASTYA JEEVANADI BABU சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து எப்படின்னா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்டாக வாரம் வாரம் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கா. அதை வந்து பார்த்து நிறைய பேர் பயன்பட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ ஐயா சொல்லக்கூடிய அந்த பரிகாரம்லாம் பார்த்து நான் செஞ்சு கோவிலுக்கு போய் வழிபட்டு அது வந்து நமக்கு ரொம்ப அப்ளிகபிளாக வாழ்க்கையில் நடைமுறைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த ஜூலை மாதத்துக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் METRO PEEP நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொரியர்ஸுக்கும் இன்னைக்காக என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நம்ம ராசி பலனுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு சார். நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பரிகாரம் மேட்ச் ஆகுது, எனக்கு அப்படியே 70 to 80% நல்லா இருக்குது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக கரெக்டான மேட்ச் ஆகுது.
ஸோ எல்லாரும் அதை பார்த்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த 12 ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது?
கடகம், அதுவும் புனர்பூசம், பூச நட்சத்திரம், ஐலண்ட்ஸ் மூணுமே வளமாக இல்லை. விரைகள் ஜாஸ்தி, பிள்ளைங்களால் செலவுகள், நிறைய பிரச்சனைகள், பணம் கிடைக்காத அந்த பணத்தை வாங்கி வேறு வேறு இடத்துலேருந்து வாங்கி எடுத்து கொடுக்கறது, அதுக்கான வழி பண்ணது, செலவுகள் அதிகமாகும். அது இல்லாமல் கடன்கள் கொஞ்சம் தலை தூக்கும். அது இல்லாமல் எதை வாங்குறது எதை செய்யறதுன்னு நிலைமை இல்லாமல் இருப்பீங்க. அது இல்லாமல் செயல் வராது, வேலையில் கொஞ்சம் டீக்ரேட் ஆகிடும், எதிர்பார்த்த பணங்கள் வராது, பணங்கள் வந்து தேவையில்லாமல் விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள், வீட்டில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் மனசில் வந்து ஏற்படும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய், வார்த்தை விடக்கூடாது, கோவப்படுவீங்க, ரொம்ப கோபங்கள் ஏற்படும். அங்கே கேது இருக்கிறதுனால சிவனோட வழிபாடு பண்ணுறதும் பிரதோஷ வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் திருமணங்கள் தடைகள் ஏற்பட்டுரும், நல்லா நடக்க வேண்டிய ஒரு காரியங்கள் டக்குன்னு நின்றுடும். எதிர்பார்த்த வழிகள் போவீங்க, அந்த பாதைகள் வந்து கிடைக்காது. அது இல்லாமல் கொஞ்சம் சஞ்சலம் ஒரு மாதம், இந்த ஒரு மாதத்துக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு மாதத்துக்கு அப்புறமா எல்லா வேலையும் நடக்கும். சின்ன சின்ன செலவுகள், வண்டி வாகனம் ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக போகிறது, எதையாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுன்னு இருக்கிறது தான் நல்லது. மற்றபடி உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பெரிய பணங்கள் காத்திருக்கு, எல்லாத்துலேயும் வெற்றி வந்துடும். வீடு வாசல் வாகனம் எல்லாமே வழிடும். புது வேலைகள் வேறு இடத்துல கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க புது இடம் கிடைக்கிறது, அவங்களுக்கு ஷிஃப்ட் ஆகுது. எதிர்பார்க்காத பழைய பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது, அந்த மாதிரி நிலைகள் தான் ஏற்பட்டு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
சூப்பர்.